மற்றவங்கள மாதிரி நீங்களும் பணக்காரராக இருக்கணும்னு ஆசைப்பட்றீங்களா? பணம் நிறைய சேரணும், தரித்திரங்கள்லாம் விலகணும், குடும்பத்தில் சுபிட்சம் இருக்கணும், பணம் பொருள் செல்வங்கள் சேரணும். முதல்ல நம்ம உழைக்கிறத உழைச்சிக்கணும், வேலை செய்கிறத வேலை செய்துக்கணும். நான் சொல்கிற பரிகாரத்தை வீட்டுக்குள்ளே உட்காந்துன்னு செஞ்சுட்டு உட்காந்துனே இருந்தாலும் பணம் வந்துடாது. நான் எவ்வளோ உழைக்கிறேன், எனக்கு வருமானம் பத்த மாட்டேங்குது, பணமாக நிறைய சேர மாட்டேங்குது அப்படின்றவங்களுக்கு தான் பரிகாரங்கள்லாம். ஒன்றுமே இல்லாமல் வீட்டுக்குள்ளே உட்காந்தா மகாலட்சுமி கடாட்சம் வந்துடும்னா வராது. என்னைக்கு செய்யலாம் அப்படின்னா, தேய்பிறை காலம், வளர்பிறை காலம், எதுவாக இருந்தாலும் எந்த காலமாக இருந்தாலும் இதை செய்யலாம். மாதிரி செஞ்சிங்கன்னா நமக்கு அதிர்ஷ்டங்கள் பெருகும், அதாவது தரித்திரங்கள் விலகிடும், அதிர்ஷ்டங்கள் பெருகும், பணம் பொருள் நகைகள்லாம் சேரும், நம்ம ஒரு பணக்கார ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்புகளை உருவாக்கும். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, மற்றவங்கள மாதிரி நீங்களும் பணக்காரராக இருக்கணும்னு ஆசைப்பட்றீங்களா? பணம் நிறைய சேரணும், தரித்திரங்கள்லாம் விலகணும், குடும்பத்தில் சுபிட்சம் இருக்கணும், பணம் பொருள் செல்வங்கள் சேரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு ஒரு எளிமையான பரிகாரம் இருக்குது. முதல்ல நம்ம உழைக்கிறத உழைச்சிக்கணும், வேலை செய்கிறத வேலை செய்துக்கணும். நான் சொல்கிற பரிகாரத்தை வீட்டுக்குள்ளே உட்காந்துன்னு செஞ்சுட்டு உட்காந்துனே இருந்தாலும் பணம் வந்துடாது. நம்மளுடைய உழைப்பு, நம்மளுடைய கடமைகள் இதெல்லாம் செய்துக்கிட்டே இருக்கும்போது அது பத்தலை, நான் எவ்வளோ உழைக்கிறேன், எனக்கு வருமானம் பத்த மாட்டேங்குது, பணமாக நிறைய சேர மாட்டேங்குது அப்படின்றவங்களுக்கு தான் பரிகாரங்கள்லாம். ஒன்றுமே இல்லாமல் வீட்டுக்குள்ளே உட்காந்தா மகாலட்சுமி கடாட்சம் வந்துடும்னா வராது. சிலருக்கு வரும், அது வேற விஷயம், அது அதிர்ஷ்டங்கள் வேற மாதிரி. ஆனால் அதிகமான விஷயங்களை தான் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். சரி, இப்போ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம நேராக விஷயத்துக்கு வந்துடுவோம். இந்த கருப்பு உளுந்துன்னு ஒரு உளுந்து இருக்குது, தெரியும் இல்லையா? தோல் உளுந்துன்னு சொல்லுவாங்க, அதை தோலோடு இருக்கும். நம்ம இப்போ வீட்டில் கடையில் வாங்கி இந்த இட்லிக்கு போடுற உளுந்து பூரா வெள்ளையாக இருக்கும். அதுக்கு என்னென்னா அந்த தோலை உரிச்சிட்டு வெறும் உளுந்து தான் நம்ம வாங்குகிறோம். இந்த தோலை உரிக்காத உளுந்தும் இருக்குது, அதுக்கு பேர் கருப்பு உளுந்துன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா தோல் உளுந்துன்னு சொல்லுவாங்க. அது வேணும். அதை வாங்கி ஒரு அரை கிலோ வாங்கிக்கிங்க. அரை கிலோ வாங்கிங்க, அதெல்லாம் ஒன்றும் பெரிய விலை கிடையாது, வாங்கிக்கங்க. அப்புறம் அந்த அருகம்பில்னு சொல்லுவாங்கல்ல, இப்போ இந்த பிள்ளையார் கோயிலெல்லாம் சாமிக்கு எல்லாம் இப்போ மாலை கட்டி போடுவாங்க, சாமிக்கு பூஜைக்கு வைப்பாங்க பிள்ளையாருக்கு. அது இப்போ கோயில் வாசலில் நிறைய கோயில் வாசலில் விற்கிறாங்க, இந்த பூ விற்கிறவங்களே விற்கிறாங்க. நான் இப்போ புல்லுக்கட்டு, அருகம்புல் கட்டுன்னு கூட சொல்லி விற்கிறாங்க. இந்த புல்லு நமக்கு வேணும். இந்த உளுந்தை வாங்கிக்கிங்க. உளுந்தை வாங்கி என்ன பண்ணுங்க, ஒரு பாத்திரத்தில் அந்த உளுந்தை கொட்டி நிறைய தண்ணி ஊற்றுங்க. இப்போ எப்படி இந்த நம்ம இட்லிக்கு அரைக்கணும்னா ஊற வைக்கிறோம், அந்த மாதிரி ஊற வைங்க. அதை இன்றைக்கி போட்டுட்டிங்கன்னா நாளைக்கு வரைக்கும் ஊறட்டும். அது இன்றைக்கி காலையில் மத்தியானமே போட்டிங்கன்னா மறுநாள் வரைக்கும் ஊறணும். அது அந்த புல் வாங்கி வச்சுருக்கீங்க பாருங்கள், அதையும் அதிலேயே போட்டுருங்க. போட்டிங்கன்னா நல்லா ஊறும். ஊறினதுக்கப்புறம் மறுநாள் நல்லா அது ஊறி கீறி கலர்லாம் மாறிடும், அந்த தண்ணியெல்லாம் மாறும். இந்த புல்லையை அது உள்ளே போட்டுட்டு அதை அப்படியே கொண்டு போய் மாட்டுக்கு வைங்க. பசு மாட்டுக்கும் வைக்கலாம், எருமை மாட்டுக்கும் வைக்கலாம். நீங்கள் எதுக்கு வச்சாலும் தப்பில்லை, எந்த மாட்டுக்கு வேணாலும் கொடுங்க. அது அந்த மாடு அதெல்லாம் அந்த இந்த உளுந்து இந்த தண்ணியெல்லாம் குடிச்சிடும் எல்லாத்தையும். அந்த புல்லெல்லாம் அதிலே கலந்துருக்கணும் இல்லையா, எல்லாத்தையுமே அது சாப்பிட்டுடும். எல்லாம் சாப்பிட்டு முடிச்ச உடனே அந்த அந்த பாத்திரம் நம்ம வச்சோமே, அந்த பாத்திரத்தில் கடைசியில் கொஞ்சோண்டு இருக்கும், ஒரு துளி இருக்கும், அதை எடுத்து தலையில் வச்சுங்க. இவ்வளோதான், வேறு ஒன்றும் பண்ண வேணாம். இது மாதிரி இது என்னைக்கு செய்யலாம் அப்படின்னா, தேய்பிறை காலம் வளர்பிறை காலம் எதுவாக இருந்தாலும் எந்த காலமாக இருந்தாலும் இதை செய்யலாம். இதுக்கு வந்து 4 நட்சத்திரம் இதெல்லாம் இப்போ அவசியம் இல்லை. இது வந்து எப்போனாலும் உங்களுக்கு சௌகரியம் படும்போது செய்யணும். இதை எப்படின்னா, இதை தொடர்ந்து செய்துட்டு வரணும். தொடர்ந்து எப்படின்னா மாசத்துல 3 முறை செய்யணும். 3 மாதம் செய்யணும் குறைஞ்சபட்சம். அப்போது 9 முறை வந்துடுதா உங்களுக்கு. இது மாதிரி செஞ்சிங்கன்னா நமக்கு அதிர்ஷ்டங்கள் பெருகும், அதாவது தரித்திரங்கள் விலகிடும், அதிர்ஷ்டங்கள் பெருகும், பணம் பொருள் நகைகள்லாம் சேரும், நம்ம ஒரு பணக்கார ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்புகளை உருவாக்கும். ஏன்னா இது வந்து ஒரு வகையான ஒரு பரிகாரம். இது கருப்பு உளுந்துல தான் பண்ணணும். இது அதுக்கு வந்து சம்பிரதாயங்களில் ஒன்று உண்டு, மாமிச உளுந்துன்னு சொல்லுவாங்க அதை. இப்போ மாமிசம்னா மாமிசம் இல்லை, அது இயற்கையான செடியிலேருந்து வர்றது தான். அப்படி ஒரு பேர் அதுக்கு. இந்த மாதிரி பண்ணுவாங்க. சில பரிகாரங்களுக்கெல்லாம் கருப்பு உளுந்தை வச்சு தான் பரிகாரமே பண்ணுவாங்க. இப்போது ஒரு பூஜை, அந்த பூஜைக்கு வந்து ஒரு ஆடை வெட்டணும், ஒரு கோழியை வெட்டணும்னு இருக்கும். ஆனால் சைவ பூஜை செய்கிறப்ப நாங்கள்லாம் வந்து அருள்வாக்கு பார்க்க வராங்க, அவங்ககிட்ட பண்ணி பரிகாரங்கள் நம்ம செய்கிறோம் பார்த்தீங்களா. நம்ம பண்ணுறது பூரா சைவ பூஜை. இந்த சைவ பூஜை பண்ணும்போது நம்ம இந்த கோழி ஆடு இது மாதிரி ரத்த காயங்கள்லாம் நம்ம பண்ணுறது கிடையாது. எலுமிச்சம்பழம் இது மாதிரி தான் வச்சு பூஜைகள் செய்வோம். இந்த உளுந்து வச்சு வேணால் செய்துக்குவோம். இது வந்து ஒரு மாமிசம் மாதிரி ஒரு கணக்கு. இந்த கருப்பு உளுந்து வந்து ஒரு மாமிச கணக்கில் வருது. அது சம்பிரதாயமாக அப்படி கொண்டு வந்தாங்க. இதை வந்து நம்ம பண்ணி எடுத்து நம்ம ஏதாவது கொடுத்தோம்னா ஒரு மாமிசத்தை கொடுத்ததா ஒரு கணக்கு, பாவனையா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு ஒரு வரமுறை உண்டு. இது இன்னொன்று, இந்த கருப்பு உளுந்த தானம் செய்தால் பெருகும்னு சொல்கிறாங்க. இது அந்த கருப்பு உளுந்த தானம் கொடுக்கணும் யாருக்காவது, நம்ம இலவசமாக கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து புண்ணியம் பெருகும். புண்ணியம் பெருகினாலுமே அதிர்ஷ்டம் வரும். அதிர்ஷ்டம் பெருகுனா தேவையான விஷயங்கள் நிலைக்கும். இது இப்படி ஒன்று சொல்கிறாங்க. எதுக்கு இந்த கருப்பு உளுந்துக்கு ஒன்று மாமிசமாக மாறியும் அது பாவனையாக பயன்படுத்த முடியும். இதை எதுனா பரிகாரங்களுக்கு நம்ம வந்து யாருக்காவது நம்ம தானம் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு புண்ணியங்கள் வளரணும்னு சொல்கிறாங்க. அந்த உளுந்தில் இந்த மாதிரி தானியங்களில் இது ஒரு விஷயம். துவரம்பருப்பை பற்றி நான் ஏற்கனவே பேசியிருக்கேன் உங்களுக்கு. அது ரொம்ப அற்புதமான விஷயங்கள்லாம் அதில் கொடுத்துருக்குறோம். அன்ன தரித்திரம்லாம் போகணும். இது கருப்பு உளுந்துக்கு. இது மாதிரி நம்ம ஊற வச்சு மாடுக்கு கொடுத்து எடுக்கும்போது அது என்ன தானம் தான். இதுவும் வந்து நம்ம கொடுக்குறோம். இது ஒரு பெரிய அனுகூலத்தை கொடுக்கும், பெரிய புண்ணியத்தை கொடுக்கும், தரித்திரத்தை விலக்கிடும், பணம் பொருள் செல்வத்துக்கு வழிகாட்டும், செலவு இல்லாத ஒரு பரிகாரம்.
ஈஸியாக பண்ணிட்டு போயிடலாம். நான் தான் சொன்னேன், மிஞ்சி போனால் ஒரு 300 200 ஒரு மாதத்துக்கு 3 முறை செஞ்சாமல் ஒரு 500 300 ரூபாய்க்குள்ளேயே முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். இது சரியாக தெரியல அதோடைய விலைகள்லாம். ஒரு மாதத்துக்கே ஒரு 300னா 3 மாதம் 9 தடவை செய்யணும். என்ன ஆச்சு உங்களுக்கு? ஒரு 1000 ரூபாயில் முடிச்சிடலாம். ஆனால் யோகத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சின்ன பரிகாரம், எளிமையான பரிகாரம். நான் சொன்ன மாதிரி இந்த பரிகாரத்தை செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.